வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பகல்காமில் நடந்த கொடூரமான தீவிரவாத தாக்குதலுக்கு நம்ம இந்தியா தக்க பதிலடி கொடுத்து வராங்க. ஸ்ட்ராட்டஜிக் மூவா சிந்து நதிநீர் ஒப்பந்தம் இருக்குல்ல, அதை ரத்து பண்ணியிருக்காங்க, நிறுத்தி வச்சிருக்காங்க நம்ம இந்தியன் கவர்மெண்ட். அஃபிஷியலாக அந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. இப்போ நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய சில பேர், இந்தி கூட்டணியை சேர்ந்த சில பேர், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சில பேர், என்னதான் போரா இருந்தாலும் நதி நீரையா நிப்பாட்டி வைக்கிறது, அதனால அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுவாங்களே, அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவாங்களே அப்படின்னு கிளாஸ் எடுத்துக்கிருக்காங்க சில பேர். உதாரணத்துக்கு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த இடும்பாவனம் கார்த்திக் இருக்கார்ல, அவர் போரிடும் பகை நாடாக இருப்பினும் நதிநீரை தடுப்பது என்பது அந்நாட்டு மக்களை பட்டினிக்கு தள்ளும் போர் குற்றமாகும், ஜெனீவா ஒப்பந்தம் சொல்லியிருக்கு பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இடும்பாவனம் கார்த்திக் பதிவு போட்டிருக்காரு. அடுத்து இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எவ்வளவு மோசமான ஒரு பிஹேவியர் பாருங்க, ஓடக்கூடிய நதிநீரை நிப்பாட்டுறாங்க, இதெல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படின்னு இன்னொருத்தர் பதிவு போட்டிருக்காரு. இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, நதிநீரை நிப்பாட்டுறது அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி யாரும் பண்ணலையா? நாம் தமிழர் கட்சிக்கு பிரபாகரனை ரொம்ப பிடிக்கும். பிரபாகரன் எந்த இயக்கத்துல இருந்தாரு? விடுதலை புலிகள் இயக்கத்துல இருந்தாரு. ஆங்கிலத்துல சொல்லணும்னா எல்டிடிஇ இந்த இயக்கத்துல இருந்தாரு. ஸ்ரீலங்கன் கவர்மெண்டோட எல்டிடிஇக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எல்டிடிஇ என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? நதி நீரை வந்து முடக்கியிருக்காங்க, அதாவது தண்ணீரை வந்து நிறுத்தியிருக்காங்க, நிப்பாட்டியிருக்காங்க. இது வந்து வரலாறு. கரெக்டாக தேதியோட சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி ஆறு ஜூலை மாசத்துல மாவில் ஆறு டேம் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய கேட்ஸை ஸ்டாப் பண்றாங்க எல்டிடிஇ. இந்த மாவில் ஆறு டேம்ல இருந்து அந்த கேட்ஸ்ல இருந்து பதினைந்தாயிரம் வில்லேஜஸுக்கு வாட்டர் சப்ளை ஆகுமா. ஆனால் எல்டிடிஇ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த தண்ணீரை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. காரணம், ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் மீது இருந்த பிரச்சனை காரணமாக தண்ணீரை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. அது பதினஞ்சாயிரம் வில்லேஜுக்கு போகக்கூடிய சப்ளை ஆகக்கூடிய தண்ணீர். முப்பதாயிரம் ஏக்கர் லேண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அக்ரிகல்ச்சர் லேண்டு, அது பாசன வசதி பெறக்கூடிய பெறுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது அந்த மாவில் ஆறுடைய அந்த டேமுடைய கேட்டு தான். எல்டிடிஇ முடக்கியிருக்காங்க. இப்போ இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? பாகிஸ்தானை தொடர்ந்து நம்ம இந்தியாவுக்கு எதிராக பல்வேறு சதி செயல்களை புரிஞ்சுக்கு இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் தான், பாவம் பார்க்கறதுக்குன்னு ஒரு லிமிட் தான் இருக்கு. தொடர்ந்து பாவம் அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்திருக்கானுங்க பாகிஸ்தானை மையமாக கொண்ட தீவிரவாதிகள். பாகிஸ்தான் தீவிரவாதிகளை இங்கே ஊட்டி ஊட்டி வளர்க்குது, இந்தியாவுக்கு எதிராக அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில செய்திகள்லாம் என்ன தெரியுமா வருது? பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு இருக்காங்களே ஐஎஸ்ஐ, அவங்க தீவிரவாதிகளுக்கு வெப்பன்லாம் சப்ளை பண்ணி இந்தியாவுக்கு எதிராக பார்டரை வந்து கிராஸ் பண்ணிருங்க, இந்தியாக்குள்ள இன்ஃபில்டர் ஆகி நீங்கள் வந்து அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஎஸ்ஐ தூண்டி விடுறாங்களாம். இதெல்லாம் செய்திகள் இன்டர்நேஷனல் பேப்பர்ஸ்ல எல்லாம் இந்த செய்திகள் வருது. அப்போ பாவம் பார்க்கறதுக்குன்னு ஒரு லிமிட் தான் இருக்கு. இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் இறந்து போயிருக்காங்க நம்ம இந்திய மக்கள். அதுக்கு தக்க பதிலடி கொடுக்கறது தான் சரியான முடிவு. இது மாதிரி போல்டான டிசிஷன் எடுத்தாதான் பாகிஸ்தான் பயப்படுவானுங்க.
இனி தீவிரவாதிகளை நம்ம இந்தியாவுக்கு எதிராக ஏவி விட மாட்டானுங்க. ஸோ சரியான முடிவு தான் நம்ம இந்தியாவுடைய முடிவு. இந்த எதுக்காக இப்படி கதறாங்க அப்படின்னா, சிந்து நதிநீர் ஒப்பந்தம் இருக்கு பார்த்தீங்களா, அது ரத்து செய்யப்பட்டிருக்குல்ல. பாகிஸ்தானுடைய நீர்ப்பாசன தேவையில தொண்ணூத்தி மூணு சதவீத தண்ணீர் சிந்து நதி ஒப்பந்தம் மூலமாக தான் கிடைக்குதான். Ninety three percentage water Sindhu நதி ஒப்பந்தம் மூலமாக தான் கிடைக்குது. இப்போ அதுக்கு தான் வேட்டு வச்சிருக்காரு மோடி. சிந்து நதி படுகையில் தான் அறுபத்தி ஓரு சதவீத பாகிஸ்தானியர்கள் வாழ்கின்றனர். அப்ப அதுக்கே ஒரு ஆப்பு வச்சிருக்காங்க. அது ஒட்டுமொத்த பாகிஸ்தானுக்கும் விழுந்த பேரடியாக பார்க்கப்படுது. அதான் பாகிஸ்தான் சொல்றாங்க, சிந்து நதி ஒப்பந்தத்தை கேன்சல் பண்றது டைரக்டா போரை அறிவிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானை நேத்துல இருந்து கதறிக்கு இருக்காங்க. இந்தியா எடுக்கக்கூடிய டெசிஷனுக்கு எதிர்கட்சிகள் ஆதரவு தெரிவிக்கணும். நான் போன வீடியோல சொல்லியிருந்தேன், இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே சண்டை வரும்போது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் யாருமே ஒருத்தங்க கூட இஸ்ரேலுக்கு எதிராக பேசல, இஸ்ரேல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக பேசல. ஃபுல்லாக கோஆப்ரேட் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. அது மாதிரியான ஒரு சப்போர்ட்டை நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் bjp கவர்மெண்ட்டுக்கு இந்த நேரத்தில் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அதை விட்டுட்டு அதை வச்சு பாலிடிக்ஸ் பண்ணுறது, விமர்சனம் பண்ணுறதுலாம் தேவையில்லாத வேலை அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்குது. சீமான் ஒரு படி மேலே போய் என்ன சொல்லியிருக்காருன்னா, சீனாவோடையும் தான் நமக்கு பிரச்சனை இருக்குது, பார்டரில் சீனாவும் தான் பிரச்சனை பண்ணுறானுங்க. ஆனால் சீனா மேலே இந்தியா எந்த ஒரு அட்டாக்குக்கும் போக மாட்டாங்க, ஏன்னா சீனா பெரிய நாடு. இதே பாகிஸ்தான் மீது அட்டாக்கு போவாங்க, ஏன்னா பாகிஸ்தான் சின்ன நாடு. அதனால தான் இந்தியா இப்போ பாகிஸ்தானை மிரட்டுது அப்படின்னு சீமானு பேசியிருக்காரு. ஏன் கல்வான் பள்ளத்தாக்கு பகுதியில் நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் சீன வீரர்களை அடித்து துவம்சம் பண்ணலையா? இருபது இந்திய ராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சாங்க. ஆனால் இந்திய ராணுவ வீரர்களை விட சீன ராணுவ வீரர்களுடைய இறப்பு அதிகம். அதை சீனா மூடி மறைக்க பார்த்தாங்க. தொடர்ந்து சீனாவுடைய எல்லையிலையும் நம்ம இந்திய ராணுவ வீரர்கள் தக்க பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. அது தெரியாம சீமானுடைய இது மாதிரியான பேச்சு நம்மளுடைய ராணுவ வீரர்களை கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு பொதுமக்கள் கொதிக்கிறாங்க. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஸ்கை நியூஸ் அப்படிங்கிற ஒரு சேனலுக்கு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அப்ப நிருபர் என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் பயிற்சி கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு டாக் இருக்கு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஸ்கை நியூஸ் உடைய நிருபர் கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஆமா, முப்பது வருஷமாக தீவிரவாதிகளுக்கு நாங்க பயிற்சி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. ஒரு நாட்டுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரு தீவிரவாதிகளுக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய உலகத்திலேயே கேவலமான நாடு இருக்குன்னா அது பாகிஸ்தான் தான் அப்படின்னு பொதுமக்கள் காரி துப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.